அடடே, இது என்ன ஸ்வீட் சர்ப்ரைஸா இருக்கு. வாங்க வாங்க, ரெண்டு பேரும் வாங்க, உட்காருங்க தாத்தா. அம்மா நீங்களும் உட்காருங்க.
முத்து, உன் மாமியார் எங்கம்மா?
அம்மா அவங்க சுப்பம்மா பாட்டி வீட்டுக்கு போயிருக்காங்க.
வீட்ல வேற யாரும் இல்லையாமா?
தாத்தா மாமா ஆபீஸ் போயிருக்காங்க, அவரும் அப்படிதான் ஆபீஸ் போயிருக்காரு. அத்தை சுப்பம்மா பாட்டி வீட்டுக்கு போயிருக்காங்க. கோயிலுக்கு போகணும்னு சொன்னீங்கல்ல, அதான் அவங்களையும் சேர்த்து கூப்பிடலான்னு போயிருக்காங்க.
சரிம்மா, சரி சரி. நாங்க ஒரு போனை போட்டுட்டு வந்திருக்கணும். நேரா கிளம்பி வந்தா அவங்களுக்கு எப்படி தெரியும் நாங்க வருவோம்னு?
என்னம்மா நீங்க திடீர்னு கிளம்பி வந்திருக்கீங்க, என்கிட்ட கூட சொல்லல இங்க வர போறேன்னு.
ஒன்றும் இல்லட்டி, முறைப்படி எல்லாத்தையும் நம்ம தான் செய்யணும். பொண்ணு பார்க்க வர்றதுலேருந்து நிச்சயதார்த்தம், மாப்பிள்ளை அழைப்பு, அது இதுன்னு நிறைய இருக்கு. என்ன பண்ணுறது, கல்யாண யோகம் கூடி வந்து சீக்கிரமாக கல்யாணம் நடந்துடுச்சு. சரின்னு சொல்லிட்டு ஒன்றும் பண்ண முடியலைல்ல. இதுக்கப்புறமாவது எல்லாம் சரியாக பண்ணணும்னு தோணுச்சு. அதான் இங்கே நேரடியாக வந்து உன் மாமியார் வீட்டில் எல்லாரையும் கோயிலுக்கு கூப்பிடலான்னு வந்துட்டோம்.
சரி அப்பா எங்க, நீங்க மட்டும் வந்திருக்கீங்க? மீனா அண்ணிய காணோம், அண்ணமார காணோம்.
ஒன்றும் இல்லட்டி, உங்கள் அப்பா பேரில் இப்போ ஒரு புதுசாக உங்கள் அண்ணன் ஏதோ ஃபேக்ட்ரி வாங்க போகிறானா, அதான் உங்கள் அப்பா கையெழுத்து வேணும்னு அவரையும் கூட்டிகிட்டு போயிருக்கான். உங்கள் பெரிய அண்ணன் அவங்க ரெண்டு பேரும் ஆஃபீஸில் இல்லைல்ல, இவன் இருக்கணும்னு போயிட்டான். மீனா படுத்திருப்பான்னு நினைக்கேன். நான் வர்றப்ப ஒரு நாலஞ்சு தடவை மீனா மீனான்னு கூப்பிட்டுட்டேன், என்னன்னே கேட்கல. நாங்கள் கிளம்பி வாசல் வர வந்துட்டோமா, பின்ன எதுக்கு திரும்பி உள்ளே போய்கிட்டு ஒரு சகுன தடை மாதிரி இருக்கும், எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேராக கிளம்பி வந்துட்டோம். உங்கள் தாத்தா அப்போவே சொன்னாங்க, ஒரு ஃபோனை போட்டு சொல்லிடு எல்லாரும் வீட்டில் இருப்பாங்கன்னு. நான் தான் நாளை காலையில் கோயிலுக்கு போக போகிறோம், இப்போ எங்கே போக போகிறாங்கன்னு வந்துட்டேன்.
சரிம்மா, அதனால என்ன, நீ கொஞ்ச நேரம் என் கூட பேசிட்டு இரு. நம்ம ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசி எவ்வளவு நாள் ஆகுது. தாத்தா காஃபி போடட்டுமா டீ போடட்டுமா?
எனக்கு எதுனாலும் ஓகேமா.
என்ன முத்து, வீடெல்லாம் இப்போ பெயிண்டிங் பண்ணீங்களா?
ஆமாம்மா, ஆதிக்கு கல்யாணம் வச்சிருந்தோம்ல, அப்ப சொந்தக்காரங்க எல்லாரும் வீட்டுக்கு வருவாங்கன்னு பெயிண்டிங் ஒர்க் எல்லாம் இப்பதான் முடிச்சோம்.
சரி, உங்கள் அத்தை அந்த சுப்பம்மா ஆச்சியை கூப்பிட போயிருக்காவளே, அந்த ஆச்சிக்கு வயசாயிட்டே, வருவாங்களா?
அதெல்லாம் வருவாங்கம்மா. அந்த ஆச்சியோட பையன் மருமக பேரன் பேத்தி எல்லாம் வெளிநாட்டுல இருக்காங்களாம். அவங்க பாவம் ஒத்தையில இருக்காங்க, நம்ம கிட்ட விட்டு கொடுக்கவும் மாட்டாங்க, இங்க வாங்கனாலும் வரமாட்டாங்க. அத்தையும் நானும் தான் அப்பப்ப போயிட்டு அந்த பாட்டிகிட்ட கொஞ்ச நேரம் பேசி இருந்துட்டு வருவோம். பாவம் இல்லாமா?
ஐயையோ பாவமே, நானும் என் பிள்ளைகளை விட்டு ஒரு நாள் இருக்க மாட்டேன்ப்பா.
அம்மா அப்ப என்னை விட்டு மட்டும். சரி விடுமா, அது தெரிஞ்சது தானே, உனக்கு எப்பவுமே அண்ணன் மாதிரி தான் வசதி.
முத்து, அப்படியெல்லாம் இல்லடா, எனக்கு நீங்க மூணு பேரும் ஒன்று தான்.
சும்மா சொல்லாதீங்கம்மா, நானும் சின்ன வயசுல இருந்து பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். அண்ணங்கன்னா ஒண்ணு, நானா ஒண்ணு. எல்லா வேலையும் என்ன செய்ய சொல்வீங்க, அண்ணங்களை செய்ய சொல்லவே மாட்டீங்க. எல்லாத்துலயும் பாரபட்சம் தானே.
இங்க பாருடா முத்து, நான் பாரபட்சமா பார்க்கல. ஆனா நான் ஒருத்தி பாரபட்சமா பார்க்கலங்கிறதுக்காக இந்த உலகம் பார்க்காம இருக்குமா? இப்ப பாரு, உன்னை கல்யாணம் பண்ணி நான் மாப்பிள்ளை வீட்டுக்கு தான் அனுப்பணும். நான் மூணு பிள்ளைகளையும் ஒரே மாதிரி பார்க்கறேன். அதனால என் ரெண்டு பசங்க எப்படி வீட்டில் இருப்பாங்களோ அதே மாதிரி என் மகளும் வீட்டில் இருப்பா. என் மருமகன் தான் இங்கே வரணும் அப்படின்னு நான் சொல்ல முடியுமா? சொல்லு.
சரி, அதை விடு. இப்ப உனக்கு கல்யாணம் நடந்துருச்சு, உன் புருஷன் ஆஃபீஸ் போறாரு. இப்ப நீ ஆஃபீஸ் போனா போகலாம், வீட்டில் இருக்கன்னா இருக்கலாம், அது உன்னோட விருப்பம். ஆனா அவர் ஆஃபீஸ் போயிட்டு வந்து வீட்டில் உட்கார்ற மாதிரி நீ ஆஃபீஸ் போயிட்டு வந்து வீட்டில் உட்கார முடியுமா சொல்லு? உன் புருஷன்ட்ட நானும் சமைக்கிறேன் நீயும் சமை, நானும் பெருக்கிறேன் நீயும் பெருக்கு, நானும் துவைக்கிறேன் நீயும் துவை அப்படின்னு சொல்ல முடியுமா? ஒருவேளை சொல்ல முடிகிற மாதிரி காலம் வரும்போது எல்லா அம்மாங்களும் மாறிடுவாங்க. என்ன பண்றது, தான் பொண்ணு இன்னொரு வீட்டில் போய் எந்த பேச்சும் கேட்டுடக்கூடாதுன்னு தான் பொம்பளை பிள்ளை பயந்ததுலேருந்து சாரி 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 பிறந்ததுலேருந்து பயப்பட வேண்டியிருக்கு. ஓரளவுக்கு தன்னையும் தான் சுற்றி இருக்கிறவங்களையும் பொண்ணுங்க பார்த்துக்கணுங்கிறதுக்காக தான் எல்லா அம்மாவும் எல்லா அப்பாவும் அப்படி வளர்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பொம்பளை பிள்ளை பாசம் இல்லை அப்படிலாம் கிடையாது. நீ எந்த வீட்டுக்கு வேணா போய் கேட்டு பாரு, எல்லாரும் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? உங்க அம்மா கறியை பத்தியா, அவ மகானா எல்லா சொத்தையும் சுருட்டி கொடுப்பா, எங்களுக்கு ஒன்றும் கொடுக்க மாட்டா அப்படின்னு மருமக்கமாறு திட்டுவாங்க. ஏன் தெரியுமா? மக இன்னொரு வீட்டுக்கு போயிட்டா, கடைசி வரைக்கும் மகளுக்கு எந்த குறையும் வந்துடக்கூடாதுன்னு.
அம்மா என்னம்மா பேசுறீங்க? இப்ப இருக்க பொண்ணுங்க கூட தான் வேலைக்கு போறாங்க, பொண்ணுங்க கூட தான் சம்பாதிக்கிறாங்க.
சரி, எந்த வீட்லயாவது பொண்ணு தாலி கட்டிட்டு போற மாதிரி பையன் தாலி கட்டிட்டு போயிருக்கானா சொல்லு? கழுத்துல பொண்ணுங்க தானே தாலியை சுமக்கிறோம். சரி, அதை கூட விடு. சரி, நீ சொல்றதுக்கே நான் வாரேன். எல்லா பொம்பளைகளும் கெட்ட பிள்ளைங்கன்னு நான் சொல்லலை. இப்போ ஒரு வேலைக்கு போறாங்கன்னு வச்சுக்கோயேன், சம்பாதிச்சு என்னங்க வீட்டோட இஎம்ஐயை நான் கட்டுறேன், வீட்டை அந்த செலவு பார்க்கேன் இந்த செலவு பார்க்கறேன்னு ஏதாவது சொல்றாங்களா? அதுதான் இல்லை. எல்லாருமே புருஷனோட பணத்துல தான் குடும்பத்தை பார்க்கணும், தன்னோட பணத்தை சேர்த்து வைக்கணும், இல்லை எக்ஸ்ட்ரா தன்னோட அந்த செலவு இந்த செலவுன்னு வச்சுக்கணுமேன்னு பார்க்குறாங்களே தவிர, ஒரு புருஷன் அதாவது ஒரு ஆம்பளை எப்படி பொறுப்பாக நடத்துறானோ அந்த மாதிரி இந்த குடும்பத்தை நான் பொறுப்பாக நடத்த போறேன் அப்படின்னு யாராவது சொல்றாங்களா?
அம்மா இதெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன். எத்தனை குடும்பத்துல ஆம்பளையால் சரியில்லாம இருந்து பொண்ணுங்க சம்பாதிச்சு குடும்பத்தை நடத்துறாங்க தெரியுமா?
நான் ஆரம்பத்திலே சொன்னேன், எல்லாரையும் நான் சொல்லலைன்னு. ஆமா, ஆம்பளைங்க சரியில்லை, உழைச்சு கொண்டு வரலனா பெத்த பிள்ளைகளை பார்க்கணும்ல, அதனால பொம்பளையால் பொறுப்பா மாறிடுறாங்க. என்ன கேட்டா ஆணும் பொண்ணும் சமம். ஆண் தன் குடும்பத்துக்கு என்னெல்லாம் தேவைன்னு யோசிச்சு யோசிச்சு பண்றானோ அதே மாதிரி ஒரு பொண்ணும் பண்ணணும். ஒரு ஆண் தன் குடும்பத்துக்கு எவ்வளவு இன்கம் கொண்டு வரானோ அதே மாதிரி பொண்ணும் கொண்டு வரணும். ஏன் இப்ப எல்லா அம்மா அப்பாவும் பசங்களை படிக்க வைக்கிற மாதிரி பொண்ணுங்களையும் படிக்க வைக்கிறாங்கல்ல. பசங்க படிச்சு வேலைக்கு போகணுங்கிறது தான் மொத கடமைன்னு இருக்கானுங்க. அதே மாதிரி பொண்ணுங்களும் இருங்க, நாங்க படிப்போம், நாங்க வேலைக்கு போவோம், நாங்க சம்பாதிப்போம், அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணுவோம்னு இருங்க.
அம்மா நீங்க பேசுறது நல்லா இருக்கு. காலேஜ் படிச்ச உடனே எல்லா அம்மா அப்பாவும் கல்யாணம் பண்ணி வச்சிடுறீங்க. அப்புறம் வந்துட்டு எங்க வேலைக்கு போறது, எங்க சம்பாதிக்கிறது?
என்னம்மா பண்றது? ஆண் பெண் கூட பழகுனாலும் பெண் ஆண் கூட பழகுனாலும் இழப்பெனமோ பொண்ணுக்கு தானே. ஒரு ஆண் தன் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் மனைவி கிட்ட நான் நாலு பேரை லவ் பண்ணேன், அஞ்சு பேரை லவ் பண்ணேன்னு பெருமையா சொன்னா கூட அந்த ஒய்ஃப் அதை அட்ஜஸ்ட் பண்ணி டைஜஸ்ட் பண்ணி ஓரளவுக்கு உள்ளுக்குள்ள கிரகிச்சு வெளியே வந்துடுவா. ஒரு சில பேர் நண்பர்கள் அப்பா அவன் ஆம்பளடா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே இது ஒரு பொண்ணு மூணு பேரையோ நாலு பேரையோ ஃபெயிலியர் ஆகி ஃபெயிலியர் ஆகி லவ் பண்ணியிருந்தா கூட அவளுக்கு பேரே வேறம்மா. என்னதான் நம்ம நமக்குன்னு வாழ்ந்தாலும் சமுதாயத்துக்காக கொஞ்சம் வாழ்ந்து தானே ஆகணும்.
ஆக மொத்தம் என்னமா சொல்ல வர? எவ்வளவு காலம் மாறினாலும் ஆணு கீழே தான் பொண்ணுன்னு சொல்ல வரியா?
அப்படி சொல்ல வரலடி, ஆணும் பெண்ணும் சமோன்னு தான் நானும் சொல்றேன். ஆனா ஒரு ஆண் படிச்சு முடிச்சு வேலைக்கு போய் தன் குடும்பத்தை காப்பாற்றணும்னு நினைக்கிறான். அதே மாதிரி பொண்ணுங்களும் நினைங்க, நான் படிச்சு முடிப்பேன், நான் வேலைக்கு போவேன், என் குடும்பத்தை காப்பாற்றுவேன், இதுக்கான சக்தி எனக்கு இருக்குன்னு முதல்ல நம்ம நம்பணும். நம்ம அதை நடைமுறைப்படுத்தி காட்டும் போது தான் இந்த சமுதாயம் நம்பும். அதை விட்டுட்டு ஸ்கூல் படிக்கும்போது காலேஜ் படிக்கும்போதே லவ் கிவ்னு சுத்த வேண்டியது. பெத்தவங்க மானம் வெக்கம் கௌரவம் இதுக்கெல்லாம் பயந்து பிள்ளைகளை பிடிச்சி கட்டி கொடுத்துட்றாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம இந்த ஸ்கூலுக்கு வர்றதுக்கும் காலேஜ்க்கு வர்றதுக்கும் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டிருப்பாங்க. இங்கெல்லாம் வரவே முடியலையேன்னு எவ்வளோ பொண்ணுங்க ரொம்ப இழந்திருப்பாங்க. அதெல்லாம் நினைச்சா இப்ப இருக்க பொண்ணுங்க தப்பே பண்ண மாட்டாங்க.
என்னவோ போமா, நல்ல சப்ப கட்டு கட்டுறீங்க.
என்னடி பண்றது, படிப்புக்கும் வாழ்க்கைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நீயும் ஒரு நாள் அம்மாவாவல்ல, அப்ப புரிஞ்சுப்ப.
நான் அம்மாவானா உன்ன மாதிரி நிச்சயமா இருக்க மாட்டேன்.
ஏண்டி அப்படி நான் என்ன தப்பு பண்ணேன்?
நான் எப்படியெல்லாம் வளரணும்னு நினைச்சனோ, நான் எப்படியெல்லாம் ஃப்ரீயா இருக்கணும்னு நினைச்சனோ, என்ன நீ எப்படி நடத்தணும்னு நினைச்சனோ, அதே மாதிரி என் குழந்தைய நான் நடத்துவேன். அதுவும் கடவுள் புண்ணியத்துல எனக்கு பெண் குழந்தை தான் வேணும். அந்த குழந்தைய அப்படியே சந்தோஷத்துல ராஜகுமாரி மாதிரி வளர்ப்பேன்.
ஏமா சுப்லக்ஷ்மி, உட்காருமா, எவ்வளவு நேரம் நின்னுகிட்டே இருப்ப?
இருக்கட்டும் அம்மா, நீங்க உட்காந்துருக்கும் போது எதுக்கு எப்படி உட்கார, இருக்கட்டும்.
இங்க என்னாச்சுமா, ரெண்டு பேரும் கிச்சனுக்கு போயிட்டு அரை மணி நேரம் கழிச்சு வரீங்க.
ஒன்றும் இல்லை மாமா, உங்க பேத்திக்கு மூத்த பிள்ளை பொண்ணாதான் வேணுமா, அதான் பேசிக்கிட்டு இருந்தா கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
அதெல்லாம் இல்ல தாத்தா, அம்மா சும்மா சொல்றாங்க.
ம், எனக்கும் வயசாகுதுல்ல, நானும் சீக்கிரமா பொடி தத்தாக வேண்டாமா? உங்க மூணு பேத்துல யாரு முதல்ல முந்திக்கிட்டாலும் சரி, எனக்கு வயசு இருக்கும் போதே கொஞ்சி நல்லா வளர்த்து விட்டுட்டு போயிடுவேன். ஆனா எனக்கு என்னவோ என் பேத்திக்கு மூத்த பிள்ளை பையனா பிறந்தா ரொம்ப நல்லா இருக்கும்.
இல்ல தாத்தா, எனக்கு பொண்ணுதான் வேணும்.
என்னாச்சுமா, ஏன்?
இல்ல தாத்தா, எனக்கு நம்ம பாட்டிய மாதிரி ஒரு பொண்ணு வேணும்.
அது என்னம்மா பாட்டி மாதிரி எல்லாரும் எங்க அம்மா மாதிரி பொண்ணு வேணும்னு கேட்பாங்க.
இல்ல தாத்தா, எனக்கு உங்க பாட்டிங்கிறத தாண்டி என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. எனக்கு ஏதாவது கஷ்டமா இருந்தா முதல்ல நான் அவங்ககிட்ட தான் போவேன். எவ்வளவு கஷ்டமா அவங்க கிட்ட போனாலும் நான் திரும்பி வரும்போது சந்தோஷமா தான் வருவேன். என்ன மேஜிக் இருக்குன்னே தெரியல, அவங்க கிட்ட போனா சந்தோஷம் தன்னால வரும்.
அப்படி என்னம்மா கஷ்டம் உனக்கு நம்ம வீட்டுல?
ஃப்ரீடம் தாத்தா.
என்ன ஃப்ரீடமா? நம்ம வீட்டுல உனக்கு ஃப்ரீடம் இல்லைன்னு நினைக்கிறியா?
இல்ல தாத்தா, நம்ம வீட்ல நான் ஃப்ரீடமா இருந்ததே இல்லை. அப்படின்னா என்னன்னு எனக்கு தெரியாது. இந்த வீட்ல நான் இருக்கிற அளவுக்கு கூட அந்த வீட்ல நான் இருந்ததில்ல. நான் நினைச்சதை பேச முடிஞ்சதில்ல. நான் என்ன செய்யணும்னு நினைச்சதோ அது செய்ய முடியதில்ல.
நான் உன்னை அப்படி பார்த்ததே இல்லையேம்மா.
அதான் தாத்தா, நீங்க என்ன பார்க்கவே மாட்டீங்க. உங்களுக்கு ரெண்டு அண்ணங்க மட்டும் தான் முக்கியம். எப்படியாவது உங்க பிசினஸை ரெண்டு அண்ணனுங்களுக்கும் சொல்லி கொடுத்தரணும்னு அவங்கள தான் கூட்டிட்டு போவீங்க, அவங்களுக்கு தான் சொல்லி கொடுப்பீங்க. பேருக்கு கூட நீ வரியான்னு என்னை கேட்டதே இல்லை.
சாரிம்மா, நான் கவனிக்கவே இல்லை.
நீங்க மட்டும் இல்லை தாத்தா, என்னை யாருமே கவனிக்கல. அப்பப்ப எனக்கு தோணும் தாத்தா, நம்மளும் பையனா பிறந்திருந்தா நம்ம கூடயும் டிஸ்கஸ் பண்ணுவாங்களோ, நம்ம கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்களோன்னு.
சாரி முத்து, தாத்தா தெரியாம பண்ணிட்டேன்.
ஐயோ தாத்தா, நீங்க சாரி கேட்கறதுலாம் சொல்லல, ஜஸ்ட் எனக்கு தோணுச்சு அதான் சொல்லிட்டேன். நீங்க கஷ்டப்பட்டிருந்தா சாரி தாத்தா.
இல்லம்மா, தாத்தா தப்பு பண்ணிட்டேன். ஆம்பளை பிள்ளைகளை ஒரு மாதிரி பொம்பளை பிள்ளைய ஒரு மாதிரி வளர்த்துட்டேன். ஆனா கவலைப்படாதம்மா, உன் பொண்ணு வந்ததுக்கு அப்புறம் தாத்தா வளர்க்கும் போது சரியா வளர்ப்பேன். ஆம்பளை பிள்ளைங்களுக்கு ஈக்குவலா வளர்ப்பேன்.
சரிங்க தாத்தா.
சரிடி, சாப்பிட்றியா இல்லையா? இப்படி மெலிஞ்சு போய் ஒட்டடை குச்சி மாதிரி இருக்க.
அதெல்லாம் சாப்பிட்றேம்மா. நம்ம வீட்டில் அந்த அளவுக்கு வேலையெல்லாம் பார்க்க மாட்டேன்ல, இங்க வேலை பார்க்கறேன்ல, அதான் மெலிஞ்சு போறேன்.
ஏண்டி, உன் மாமியாக்காரி உன்னை நிறைய வேலை வாங்குறாளா?
மா, இது ஏன் வீடுமா? என் வீட்டில் நான் வேலை பார்க்காம வேற யார் வேலை பார்ப்பா? ஏதோ நம்ம வீட்டில் மட்டும் நீங்க வேலையே பார்க்க வைக்காத மாதிரி சொல்றீங்க. நீங்க சமைச்சிட்டு இருந்தா காய் கட் பண்ணி தர சொல்வீங்க, வீடை க்ளீன் பண்ண சொல்வீங்க, சர்வெண்ட் இருந்தாலும் துணி அலச சொல்வீங்க, மாப்போட சொல்வீங்க. உங்களை விட இங்க வேலை அதிகமாக தான் இருக்கு.
என்னடி சொல்ற? நான் உன்னை அதிகமாக வேலை வாங்கினேனா? நீ எல்லா வேலையும் கற்றுக்கணும்னு தானே உனக்கு சொல்லி கொடுத்தேன். நீ நல்லா எல்லா வேலையும் கற்றுக்கிட்டு வர போய் தான் உன் மாமியார் வீட்டில் பிரச்சனை இல்லாமல் போகுது. இல்லைன்னா என்னைக்கோ சண்டை ஆரம்பிச்சிருக்கோம்.
அம்மா, நான் அப்படி சொல்ல வரலம்மா. நம்ம வீடு ரொம்ப பெரிய வீடு இல்ல, ஆனா எங்க வீடு சின்ன வீடு தானே, அதனால க்ளீன் பண்ண ஈஸியா தான் இருக்குன்னு சொல்ல வந்தேன். நீ தான் அவசரப்பட்டுட்ட.
ஓ, அது நம்ம வீடு, இது உன் வீடு. நல்லா இருக்குடி. மாமா கேட்டீங்களா? இது அவ வீடாம், அது நம்ம வீடாம்.
சுப்புலட்சுமி என் பேத்தி சரியாதான் சொல்லியிருக்கா. இதான் அவ வீடு.
ஆமா, அவ என்ன சொன்னாலும் நீங்க ஆமா ஆமா போடுங்க.
சரிம்மா, கோவப்படாத.
சரி, உன் மாமியாக்கு ஒரு ஃபோனை போடு, நாங்கள் உங்களை பார்த்துட்டு போகிறோம். விட்டா ராத்திரி தான் வருவாங்க போல.
ஆ சரிம்மா. ஆ அத்தை சொல்லு முத்து. அத்தை, அம்மாவும் தாத்தாவும் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்பவே வந்துட்டாங்க. நீங்க வந்துருவீங்கன்னு இவ்வளவு நான் சொல்லவே இல்லை. நீங்க வீட்டுக்கு வர நேரமாகுமா அத்தை? அப்படியா? அவங்க வந்த உடனே ஃபோன் பண்ணிருக்கலாம்ல, அத்தை உடனே கிளம்பிருப்போம்ல. ஆச்சியை பார்த்தேன், பேசிக்கிட்டே இருந்துட்டேன். சரி, நான் ஆச்சிட்டு சொல்லிட்டு உடனே வீட்டுக்கு வரேன். அது ரெண்டு பேருக்கு குடிக்க சாப்பிட ஏதாவது கூடு, சரியா? நான் இப்ப சீக்கிரம் வந்துடுதேன். ஆ சரிங்க அத்தை. அம்மா, அத்தை இப்ப உடனே கிளம்பி வராங்களா?
சரிம்மா, வரட்டும். கொஞ்ச நேரம் இருப்பேன்னு நினைச்சேன். கொஞ்ச நேரம் இருந்தேன்னா சாப்பாடு ஏதாவது பண்ணி சாப்பிட்டு போலாம்ல. அவசரமா போகணுங்கிற.
சித்தி, இன்னும் நாளைக்கு வரேன். இந்த சமந்தாரி வந்திருக்காங்களாம், சமந்தாரி அவ அப்பாவும் வந்திருக்காங்களாம். அப்பவே வந்துட்டா போல. இந்த பிள்ளை கொஞ்சம் மட்டும் கூறு இருக்கா பாத்தீங்களா? எங்க வீட்ல இருந்து வந்திருக்காவன்னு வந்த உடனே ஒரு போனை போடலாம்ல. அவங்களே இன்னைக்கு தான் வந்திருக்காவே. அவ இவ்வளவு நேரம் நான் வருவேன் வருவேன்னு உட்காந்துக்கிட்டு இருந்திருக்கா. நான் போறேன், ஐயா ஏதாவது நினைச்சுக்கிடுவாள்ல. வள்ளி,
அவங்க உங்க வீட்டுக்கு வந்திருக்காவன்னா அப்ப எல்லா பிரச்சனையும் சரியாயிடுச்சா? நீங்க எல்லாத்தையும் மறந்துட்டு ஒண்ணு சேர்ந்துட்டீங்களா?
ஆமா சித்தி, நான் அதை தான் சொல்ல வந்தேன். நீ வேற ஃபீல் பண்ணி அது இதுன்னு பேசிக்கிட்டே இருந்தியா, எப்படி பேசுன்னு நீ பேசுறத ஊன்னு கேட்டுக்கிட்டே இருந்துட்டேன். எங்க வீட்டுக்கு வந்தோடனே கோவத்துல நாங்க தான் ஏத்துக்கல. அவங்க வீட்டுக்கு பொண்ணு மாப்பிளையும் போன உடனே என் சமந்தாரி உடனே ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போயிருக்காங்க. பரவாயில்லையே, பணக்கார வீட்டு பொம்பளையா இருந்தாலும் பாசம் உள்ளவளதான் இருக்கா. ஆமா ஆமா, அவங்க ரொம்ப நல்லவங்க தான். நாங்க தான் எதையுமே புரிஞ்சுக்காம ரொம்ப அவசரப்பட்டுட்டோம். என் மவளை சின்ன மாப்பிள்ளை தான் காப்பாத்திருக்காங்க. அது கூட தெரியாம என்னென்னவோ பேசிவிட்டோம். என்ன பண்றது, இப்ப வருத்தமா தான் இருக்கு.
வள்ளியம்மை, இதுக்குதான் நான் உன்ட்ட அடிக்கடி சொல்லுவேன், கோவம் வந்ததுன்னா வாயை மூடிருன்னு. எவ்வளவு கோவத்துல இருந்தாலும் நம்ம பண்ற காரியங்கள் திரும்ப நடக்குமா? நடக்காது. ஒரு தடவை நடந்துடுச்சு அவ்வளவுதான். ஒரு தடவை பேசிட்ட திரும்ப அள்ளி முழுங்கவா முடியும்? அதனாலதான் கோவம் வரும்போது தக்கா புக்கான்னு குதிக்காதேங்க. கோவத்துல எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. ரெண்டு நாள் தள்ளி போட்டு எடுத்தா என்ன ஆயிட போகுது? சரி, இப்பவும் ஒன்றும் கெட்டு போகல. அந்த மவராசன் உன் மவளை நல்லா வச்சுக்கிறாருல?
ஆமா சித்தி, அவங்க நல்லா பாத்துக்கிறாங்க. நம்ம வீட்டுல இருந்ததை விட அவங்க வீட்டுல தான் நல்லா இருக்கா.
ஏட்டி, நீயும் அந்த பிள்ளைக்கு தானே உன் மவளை கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்த?
ஆமா சித்தி, இவருக்கு தான் கொடுக்கணும்னு சொன்னேன்.
நானும் கேள்விப்பட்டேன், அந்த பிள்ளையும் நல்லா ராசா மாதிரி இருக்கான். இந்த அன்னைக்கு என் தாலி கொடியில கொஞ்சம் கண்ணி விட்டுருந்தது, அப்ப சரி பண்ணிட்டு வந்துருமேனு தங்க கடைக்கு போயிருந்தேன். உன் மவளுக்கு தான் எதுவும் எடுக்க வந்திருப்பான்னு நினைக்கேன். ஏதோ சின்னதா சின்னதா இருந்தது, வைரத்துல எடுக்கான்னு சொல்லிக்கிட்டாங்க. அப்ப நல்லா இருந்தான், பார்க்க ராஜா மாதிரி ஜம்முன்னு இருந்தான்.
ஆமா சித்தி, பார்க்க ராசா மாதிரி தான் இருப்பாங்க.
உன் மவளு குறைஞ்ச பொண்ணா ஆணுக்கும் பொண்ணுக்கும் பொருத்தமா இருக்கும்.
என்ன சித்தி, அடுப்புல ஏதோ வச்சிருக்கியா? விசில் சத்தம் வந்துகிட்டே இருக்கு.
ஆமாட்டி, நீ இருந்தல்ல, அப்ப நீ இருக்கும்போதே கூட்டாஞ்சோறு பொங்குவோமே, ஒரு வாய் சாப்பிட்டு போவியே. எப்ப பொங்குனாலும் சித்தி நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுவியல்ல. நான் ஒத்தையில சாப்பிடணும்னு பண்றதே இல்லை. இன்னைக்கு வந்திருக்கியேன்னு பண்ணேன், நீ இன்னைக்கு சாப்பிடாம கிளம்புத.
ஆ சரி சித்தி, நான் கண்டிப்பா இன்னொரு நாளைக்கு வரேன் சரியா? நீ நாளைக்கு கோயிலுக்கு வந்துரு, காலையில நம்ம வீட்டுக்கு வந்துரு. நம்ம வீட்ல இருந்து அப்படியே கோயிலுக்கு போயிருவோம்.
உன் சமந்தாரி வீட்டுல கேட்டுட்டியா?
சித்தி, கோவிலுக்கு பொண்ணு வீட்டுல இருந்து கூட்டு போனோம், அவளுக்கு தெரியும்ல. இப்ப நான் பேச போறோம்ல, ஆயிட்டு விவரம் கேட்டுக்கிறேன். இல்ல எங்க வீட்டுல இருந்து போகணும்னு சொன்னாங்கன்னா நம்ம எல்லாரும் ஐ வீட்டுக்கு போயிருவோம், அவ்வளவுதானே?
ஆ, இப்படிதான் குரோட இருக்கணும். நீ விட்டு கொடு, அவ விட்டு கொடுக்கலன்னா என்ன, நம்ம விட்டு கொடுத்தா குறைய போறோமா? எல்லா காரியத்தையும் பொறுமையா செய்யணும். இன்னும் நானாங்கிறதெல்லாம் போய் மாமியா அம்மன்னு கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுக்கணும், புரிஞ்சுதா?
ஆ சரிங்க சித்தி, நான் போயிட்டு வரேன். நீங்க கிளம்புற வந்துருங்க.
ஏட்டி, வீட்டில் ஏதாவது வேலை இருக்கா? பூண்டு உரிக்கிறது, வெங்காயம் உரிக்கிறது, நான் வேணா ராத்திரிக்கு வரட்டா?
சித்தி, இவ்வளவு நாளைக்கு வேலை பார்த்துட்டேன், வயசாயிடுச்சுல. இதுக்கப்புறம் உன் மக்க பேத்தி மாறு நாங்க ஆக்கி போடுதோம், நீ உட்காந்து சாப்பிடு. எங்க வீட்டுல வந்து இருன்னு கேட்க மாட்டேங்க, தனியா தான் உட்காருவேங்க.
இப்போ தனியாக இருக்க போய் நீங்கள் எல்லாரும் என்ன பார்க்க வரியல்ல. உங்கள் வீட்டில் இருந்தால் சீக்கிரம் புளிச்சு போயிடும். இவ தானே இந்த கிழவி தானே நாய் போயிடும். உங்களை ஒன்றும் குத்தம் சொல்லல மக்கா, இருக்கட்டும். நீங்கள் ஃப்ரீயாக இருங்க, நானும் ஃப்ரீயாக இருக்கேன். சரி போயிட்டு வா, சமந்தார மாதிரி காத்து கிடப்பாவே.
ஆ சரி சித்தி, போயிட்டு வரேன்.
வாங்க சித்தப்பா, வாங்க மதனி. நல்லா இருக்கீங்களா? வீட்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா?
வள்ளியம்மா நல்லா இருக்கியாமா?
ஆ நல்லா இருக்கேன் சித்தப்பா, நீங்க நல்லா இருக்கீங்கல்ல?
எங்களுக்கு என்னம்மா, அந்த முருகன் புண்ணியத்துல எல்லாரும் சந்தோஷமா இருக்கோம்.
மதனி வந்து ரொம்ப நேரம் ஆயிப்போச்சோ?
இல்ல இப்பதான் வந்தோம்.
இங்க பாருங்க மதனி, நீங்க வரப்போறியன்னு தெரியாதுல்ல, அதான் சுப்பம்மா சித்தியை போயிட்டு நாளைக்கு கோயிலுக்கு வர சொல்லலாமேன்னு கூப்பிட போயிருந்தேன். நீங்க வர தெரியாது, மன்னிச்சுக்கோங்க.
என்ன வள்ளி இதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு? நாங்களும் இப்பதான் வந்தோம். கொஞ்ச நேரம் வள்ளி கிட்ட பேசிட்டு இருந்தோம். நாங்களும் பார்த்து ரொம்ப நேரம் ஆகுதுல்ல, பேசிக்கிட்டு இருந்தா நேரம் போறதே தெரியல. அவிய நல்லா இருக்காவளா?
யாரு மதனி?
அதான் சுப்பம்மா அத்தை.
ஆ நல்லா இருக்காங்க மதனி.
முத்து கீழே இறங்கி நில்லு. உன் மாமியா நிக்காவ நீ உட்காந்துக்கிட்டு இருக்க, இதான் மரியாதையா?
சாரி அத்தை. முத்து உட்காந்துக்கம்மா. எப்பவாவது யாராவது வீட்டுக்கு வந்தா நம்ம மரியாதை கொடுக்கலாம். ஒரே வீட்டுல மாமியாவும் மருமகளும் இருக்கும். எப்ப பார்த்தாலும் நான் இருப்பேன், அதுக்காக எப்ப பார்த்தாலும் நீ நின்னுக்கிட்டேவா இருக்க முடியும்? இதெல்லாம் அந்த காலத்தோட சரியா போச்சு. ஒரே வீட்டுல இருக்கும், மரியாதை மனசுல இருந்தா போதும்.
இல்ல வள்ளி, அது என்னன்னா?
மதனி நீங்க வேற, என் மருமகளாவது பரவாயில்ல உட்காந்துருக்கா. உங்க மருமகளுக எங்க வீட்டுல இருக்கும்போது யார் இருக்காங்கன்னு பார்க்க மாட்டாளுக. காலு வேலை காலை போட்டு தான் உட்காருவாளுக. சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், நாங்க நடிக்கணுமா உண்மையா இருக்கணுமான்னு கேட்பாங்க. நானும் உண்மையான மரியாதை தானே வேணும், எதுக்கு நடிக்கணும்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துருக்கேன். பெரியவங்க முன்னாடி மரியாதை இருக்கணும் வைக்கணும்னு. எப்பவாவது வரவங்க முன்னாடி இருப்பாங்க. உங்க வீட்டுல எப்படி இருக்காங்கன்னு தெரியல.
இல்ல வள்ளி, எங்க வீட்டுல நானும் அப்படி சொல்ல மாட்டேன். என் முன்னாடி உட்காரக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்ல மாட்டேன். இருந்தாலும் நீங்க என்ன நினைப்பீங்கன்னு தெரியாதுல்ல, அதான் அவட்ட சொன்னேன். அது மட்டும் இல்லாம என் மருமகளுக்கு இங்க உட்காரும்போது காலு மேல காலை போட்டு உட்காருவாங்கன்னு சொல்றீங்க. நீங்க சொல்லிதான் எங்களுக்கு தெரியும். எங்க வீட்டுலலாம் அப்படி கிடையாது, நல்ல மரியாதையா இருப்பாங்க. இது அவங்க அம்மா விடல, அதனால சந்தோஷமா தைரியமா ஃப்ரீயா இருந்திருப்பாங்க. அம்மா வீட்டுல தானே நம்ம நம்மளா இருக்க முடியும். இன்னைக்கு நம்ம மாமியாவா இருந்தாலும் நம்மளும் ஒரு காலத்துல மகளா மருமகளா இருந்தவங்க தானே.
சரியா சொன்னீங்க மதனி.
வள்ளியம்மா.
ஆ சொல்லுங்க மாமா.
வள்ளியம்மா, நாளைக்கு காலையில வீட்ல இருந்து ஒரு நாலு மணிக்கெல்லாம் நம்ம கோயிலுக்கு போகணும்.
ஆ சரிங்க மாமா.
வண்டிய இங்க கொண்டு வர சொல்லவா இல்ல அங்க கொண்டு வர சொல்லவா?
உங்க இஷ்டம் மாமா, எப்படி இருந்தாலும் எங்களுக்கு ஓகே தான்.
ஒண்ணு செய்கிறோம், நாங்க வண்டி இங்க கொண்டு வர சொல்லிடுறோம். எங்க வீட்ல இருந்து நாங்க எல்லாரும் கார்ல வந்துடுறோம். இங்க வந்து காரை விட்டுட்டு நம்ம எல்லாரும் வண்டியில ஏறி போயிடுவோம்.
ஆ சரிங்க.
அப்புறம் அங்க போய் தங்கறதுக்கெல்லாம் ஹோட்டல் புக் பண்ணியாச்சு.
அது வந்துங்க சித்தப்பா, நாங்க எப்பவும் கோயில் மடத்துல தான் தங்குவோம்.
கோவில் மடத்துலன்னா பிள்ளைகளுக்கு சௌகரியப்படுமான்னு தெரியலையேம்மா.
இல்லை மாமா, எங்க குடும்பத்தில் அப்படிதான் பண்ணுவோம். போன தடவை குண்டு மாத்து நீங்க என்ன சொல்வீங்களோன்னு நாங்கள் சரின்னு சொன்னோம். எல்லாரும் ஹோட்டலில் போய் தங்கி இருந்துட்டு வந்தோம். செலவெல்லாம் நீங்களே பார்த்துக்கிட்டீங்க. ஏதோ யார் வீட்டுக்காரியத்துக்கோ வந்த மாதிரி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஆதியோட கல்யாணத்தெல்லாம் நம்ம அவ்வளோ இதாக செய்யலை, அதை அவங்களே பண்ணிக்கிட்டாங்க. ஒரு கல்யாணம் நடந்த மாதிரியே தோண மாட்டேங்குது. அதான் நம்ம அங்கே மடத்துக்கு போனோம்னா ஒரு நாள் முழுக்க அங்கேயே இருக்கலாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி சிரிச்சுக்கலாம், பழகிக்கலாம். ஹோட்டல்னா தனித்தனியாக தானே இருக்கணும். அதான் பார்த்தேன்.
சரிம்மா, உங்களுக்கு மடத்துல தான் தங்கன்னா நம்ம மடத்திலேயே தங்குவோம்.
மாமா அப்ப சாப்பாடு மட்டும் புக் பண்ணா போதுமா? அதுவும் மடத்துல நம்ம இருக்கிற டைம் அவங்களுக்கு எப்படி தெரியும்?
சாப்பாடெல்லாம் புக் பண்ண வேணாம், நான் வீட்ல இருந்து கொண்டு வரேன். நம்ம மத்தியானத்துக்கு வேணா கடையில பாத்துக்கலாமே. நம்ம கொண்டு போனோம் எல்லாம் ஆர்டர் பண்ணோம்னா அவங்க கொண்டு வர நேரத்துக்கு நம்ம சாப்பிடணும். நம்ம காலையிலேருந்து எடுத்துட்டு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வச்சு சாப்பிட்டுட்டு மத்தியானம் சாமிக்குமே கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போய் சாப்பிட்டுக்கலாம்.
சரிம்மா, உங்க இஷ்டம்.
ஆனா கிருஷ்ணா இதுக்கெல்லாம் ஒத்து வருவானான்னு தெரியலையே. அவன் ரொம்ப டீசெண்டான இடம், ரொம்ப ஹெல்த்தியான இடம், க்ளீனாக இருக்கிற இடத்துல தான் சாப்பாடு பண்ணணும் சாப்பிடணும்பா.
விடு சுப்லட்சுமி, நான் பேசிக்கிறேன்.
சரிங்க மாமா, உங்க சைட்ல இருந்து எத்தனை பேர் வருவீங்க?
அதிகமா ஒண்ணும் இல்ல, நம்ம குடும்பம், அப்புறம் ஆமி, ஆமியோட பொண்ணு, அவ்வளவுதான்.
ஆ சரிங்க சித்தப்பா, எங்க தரப்புலேருந்து சுப்பம்மா சித்தியை மட்டும் கூப்பிட்டுருக்கேன்.
சரிம்மா, வேற ஏதாவது?
சித்தப்பா அது வந்து போகிறதுக்கு வர்றதுக்கான வண்டி செலவை நாங்கள் தான் கொடுப்போம், நீங்கள் வாங்கிக்கணும்.
இல்லம்மா, அது ஏற்கனவே புக் பண்ணியாச்சு.
ப்ளீஸ் சித்தப்பா, இது மட்டும் நாங்கள் தான் கொடுப்போம். ஒன்றுமே செய்யலை அவளுக்குன்னு மாப்பிள்ளைக்குன்னு இப்போ வரை நாங்கள் எதையும் செய்யலை.
வள்ளி, நீங்க பொறுமையா செய்யுங்க. உங்க மகளும் மருமகனும் உங்க வீட்டுக்கு வருவாங்க. அப்ப உங்களுக்கு என்ன செய்ய தோணுதோ தாராளமா செய்யுங்க. உங்களை யாரும் தடுக்க மாட்டாங்க. மாமா, வண்டி வாடகையை அவங்களே கொடுக்கட்டும். அவங்களுக்கு நிம்மதியா சந்தோஷமா இருக்கும்னா அப்படியே செஞ்சிருவோமே. இப்ப என்ன பிரச்சனை?
ஆமா ஆமா, நம்ம முறையிலையும் கல்யாணம் நடந்து பொண்ணு வீட்டுல இருந்து தான் கோயிலுக்கு கூட்டிட்டு போனோம். சரிம்மா, அப்ப நாங்க ஒரு மூணே முக்காலுக்குலாம் இங்க வந்துருந்தோம். நீங்க ரெடியா இருங்க, நம்ம நாலு மணி கிளம்பி போயிடலாம்.
மாமா, நீங்க வீட்டுக்கு போங்க. நான் ஆமி வீட்டுக்கு போய் அவளை கூப்பிட்டுட்டு அப்படியே இங்க இருந்துக்கிறேன். இங்கேருந்து கிளம்பி வந்துடுறேன்.
ஏம்மா?
இல்லை மாமா, இவங்க எல்லாருக்கும் சாப்பாடு பண்றேங்கிறாங்க. ஒத்தையில எப்படி சமைப்பாங்க? நானும் கூட இருந்து ஹெல்ப் பண்ணிட்டு வரேன்.
சரிம்மா, அப்ப நீ ஆமி வீட்டுல சொல்லிட்டு இங்கேயே தங்கிக்க. நான் உனக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் நம்ம பிள்ளைங்க யார்ட்டையாவது கொடுத்து விடுறேன்.
சரிங்க மாமா.
என்னை மன்னிச்சிடுங்க சம்மந்தி, நீங்கள் பெரிய மனசுத்தனமா எவ்வளோ பக்குவமாக நடந்துக்கிறீங்க. நான் தான் ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமா கேவலமாக நடந்துக்கிட்டேன். கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு வந்த பிள்ளைகளை வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டேன். என் மகன் எப்பவும் பொறுமையாக தான் இருப்பான். அன்னைக்கு அவனுக்கு என்ன கேடு வந்ததுன்னு தெரியல, சின்ன மருமோனை அடிச்சு போட்டான். என்னை மன்னிச்சுக்கோங்க சம்மந்தி, மனசுல எதையும் வச்சுக்காம எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க. நான் எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல. நானும் நீங்க இதை பத்தி ஏதாவது கேட்பீங்களோன்னு நினைச்சேன். இப்ப வரைக்கும் ஒரு வார்த்தை கேட்கல. நீங்க ரொம்ப நல்லவங்க.
என்ன சொன்னீங்க? உங்க பையன் என் பையனை அடிச்சானா? எவ்வளவு தைரியம் இருந்தா உங்க புள்ள என் புள்ளைய தொட்டிருப்பான்.
அத்தை இப்படி அவசரப்பட்டீங்களே அத்தை, இங்க நடந்த எதுவுமே எங்க வீட்டுக்கு தெரியாது.
இதோ பாருங்க, உங்களுக்கு எங்களுக்கும் இனிமே எந்த சம்மந்தமும் கிடையாது. என் வீட்டு ஆளுங்க உங்க வீட்டுக்கு வரவும் மாட்டாங்க, உங்க வீட்டு ஆளுங்க என் வீட்டுக்கு வரவும் கூடாது.
அம்மா என்னம்மா அத்தை கிட்ட இப்படி பேசுறீங்க? ஏதோ நடந்து போச்சு.
வாய மூடுடி. கொஞ்சம் மாட்டு அண்ணனு பாசம் இருந்தா இப்படியெல்லாம் பேசுவியா நீ? என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னியா? ஊம கட்சி மாதிரி இருந்துகிட்ட. உன் மாமியார் வீட்டுக்கு அவ்வளவு சொம்பு தூக்கி இல்ல நீ? இன்னும் ஆத்தா அப்பேன்னு ஏதாவது ஃபோன் பண்ண வாயை கிழிச்சு ஒத்தடம் கொடுத்துருவேன். என் மவனை விட எவளும் எவனும் எனக்கு பெருசு கிடையாது.
சித்தப்பா ஏதோ தெரியாம நடந்துட்டு.
என்னம்மா தெரியாம நடந்தது? ஆ, இதுக்குதான் சம்மந்தம் பண்ணும்போது தகுதி தராதரம் பார்த்து சம்மந்தம் பண்ணணுங்கிறது. ஒரு சின்னவன் பெரியவன் ஒரு அந்தஸ்து கிடையாது. எவனாலும் எங்க வீட்டு பிள்ளைங்க மேல கை வச்சிருவீங்களா? எவ்வளவு தைரியம் இருந்தா உன் புள்ள என் பேர மேல கை வச்சிருப்பான். சுப்லட்சுமி கிளம்பு, இந்த வீட்டுல இன்னும் ஒரு நிமிஷம் கூட நிக்க கூடாது.
அம்மா ப்ளீஸ்மா.
ஐயோ, அவசரப்பட்டுட்டனே. அவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சுதான் வந்திருக்காங்கன்னு நினைச்சு வாயை விட்டுட்டனே. பொண்ணுக்கு ரெண்டு பொண்ணுங்களை கட்டி கொடுத்துருக்கேன். இனிமே என் பொண்ணுங்க அந்த வீட்டுல எப்படி இருப்பாங்கன்னு தெரியலையே.